கர்ணா வந்துட்டு துப்பாக்கியை காமிச்சு அங்கே இருக்க எல்லார்கிட்டேருந்தும் விமலாவை தூக்கிக்கிட்டு ஜீப்பில் தூக்கிட்டு துப்பாக்கியை எடுத்து வச்சுட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த மாதிரி குண்டடிப்பட்டுச்சு, சீக்கிரம் இது பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்கே கூட்டத்தில் இருந்தவங்க வந்துட்டு நம்ம இந்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்து உடனே அவங்க பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே போலீஸ் வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நான் தான் பண்ணேன்ற மாதிரி கருணா சொல்லிட்டு இருக்க இந்து வராங்க. வந்தவொடனே என்னாச்சு சரி, யார் பண்ணதுன்னு சொல்லி கேட்க, இவன் தான் சுட்டுட்டாமா, அதான் விசாரிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க சார், இவனை தூக்கி உள்ளே போடுங்க சார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஆடிட் அவங்க வீட்டில் இருக்கிற அந்த கணக்கு பிள்ளையும் அதுக்கப்புறமா கருணாவோட ஃப்ரெண்டுமே வராங்க. வந்துட்டு சார் கொஞ்சம் பேசணுன்ற மாதிரி போலீஸ்கிட்ட தனியாக கூப்பிட்றாங்க. சார் ஏற்கனவே இங்கே தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் வாங்க சார்னு சொல்கிறாங்க. சார் நாங்கள் வந்துட்டு கிருபாகரன் ஐயர்கிட்ட வேலை செய்கிறவங்க, தயவு செஞ்சு வந்துட்டு எந்த கேஸ் ஆகாமல் பார்த்துங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு ரொம்ப இதுவாக பேசுதுப்பா, அவங்கக்கிட்ட போயிட்டு கன்வின்ஸ் பண்ணுங்கள். அதாவது அந்த விமலாவோட பொண்ணும் பையனும் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க, அவங்க எதுவும் கம்முன்னு இருந்தால் தான் வந்துட்டு நான் கேஸ் போடாமல் இருக்க முடியும்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிடுறாரு. சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு விமலா பொண்ணுக்கிட்ட போய் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமான்னு சொல்கிறாங்க. எதுக்கு பேசணும், என்ன பேசணும், அதெல்லாம் பேச முடியாது, கொஞ்சமாவது மனசாட்சியோடு இது பண்ணுங்கள், அவங்க கால் கூட எடுக்க வேண்டி வரலான்னு டாக்டர் சொல்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் சர்ஜரிக்கு அப்புறமா தான் சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க, அவனையெல்லாம் உள்ளே தூக்கி தான் போடணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. மா அவங்க வந்துட்டு எழுந்து வந்து சொல்லட்டும், அதாவது அவங்க சர்ஜரி முடிஞ்ச வரும் அவங்க சொல்லட்டும் விமலாக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி அதுக்கும் அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோன்ற மாதிரி இங்கே சொல்லிடுறாங்க. இங்கே விஸ்வாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டு எல்லா விஷயத்தையும் கிருபாகரன் கிட்ட சொல்ல, கிருபாகரனோட ஒய்ஃப் வந்துட்டு பையனை வந்துட்டு திட்டுறாங்க. இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வேலை பார்த்துருப்பேன்னு அடிக்கிறதுக்கு கை ஓங்கிட்டு போகிறாங்க. அது என்ன ஆம்பளை பையனை கை ஓங்கிட்டு வர்றது, அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இது ஏதோ தெரியாமல் நடந்துச்சு விஸ்வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பயப்படாத, அப்பா நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா இரு, யாரும் அவனை எதுவும் சொல்லக்கூடாது, உள்ளே கூட்டிகிட்டு போவன அப்படின்ற மாதிரி கிருபாகரன் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்து வந்து விடக்கூடாதுன்னு நினச்சி இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் டாக்டர்ஸ் இது பண்ணிட்டு வந்து அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க பொழைச்சிட்டாங்க, கால் தான் கொஞ்சம் இது பண்ணணும், 3 மாதம் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இந்து வந்து பேசுகிறாங்க. ரொம்ப thanks Hindu, நீ வந்து என் பசங்களுக்கு சப்போர்ட்டிவாக இது பண்ணிட்டு இருந்ததுக்குன்ற மாதிரி விமலா சொல்லிடுறாங்க. அக்கா அவங்க வந்து காசு கொடுத்து வந்துட்டு இதை சரி பண்ண பார்க்குறாங்க, ஹாஸ்பிட்டல் பில்லு அது இதுன்னு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணான்னு சொல்லிடுங்கக்கா, நம்ம வந்துட்டு அவங்க மேலே கேஸ் போடுவோம், பணம் இருந்தால் எது வேணால் செய்யலான்னு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா அதெல்லாம், அதெல்லாம் வேண்டாமா அப்படின்னுட்டு சொல்ல அவங்க வந்துட்டு எதுக்குமா அவங்களாம் பெரிய ஆளுங்கம்மா, அதுவும் இல்லாமல் அந்த கருணா தம்பி தான் என்னை வந்து கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கு அதனால இதெல்லாம் வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா இப்படியெல்லாம் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெரிய விஷயத்தில் என்ன இது பண்ணுவாங்கக்கா, நம்மளை வந்து பணம் கொடுத்து இதை வேணால் இது பண்ணிடலான்ற மாதிரி பார்ப்பாங்க, நான் பார்த்துக்கிறேன்க்கா, நான் இருக்க தைரியமாக இருங்க, நான் பேசிக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் வெளியே வந்து என்னம்மா அம்மா எப்படி இருக்காங்கன்னு கேட்க நல்லா இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை, இது பண்ணிக்கலாம்ல, வாபஸ் வாங்கிக்கலாம்ல, கேஸெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும், நாங்கள் விட மாட்டோன்ற மாதிரி இந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக்கில் இருக்கிறாங்க. எப்படி வந்துட்டு இந்த விஷயத்தில் கருணா வந்துட்டு வெளியே கொண்டு வர போகிறாங்க? கருணா எந்த தப்பும் பண்ணல, பண்ணது வந்துட்டு கிருபாகரனோட பையன்தான்றது இந்து தெரிஞ்சுப்பாங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.